வல்லது எல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்து ஒன்றில்லை. எண்ணீர் உண்டும் எண்ணீர் எம்மை ஆள்வான் இருப்பது எண்ணீர். பல்லை ஒக்க ஒரு படுக்கையில் பாலெல்லாம் போய் பழி திரிந்திய மாட்டீர் ஓணகாந்தன் தனி.
கூடிக் கூடி தொண்டர் தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடிப் பாடி அழுது நெக்கு அங்கு அன்புடையவர் இன்று எய்த்தான்.
தேசம் புகழ்வது நீரே திரு ஆலவாயா திருநீரே.
அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு. வான் கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவன தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் தாம் செய்த பாவமே.
ஓவணம் மேல் எருது ஒன்று ஏறும் ஓணகாந்தன் தனி உலாதம் ஆவணம் செய்து ஆளும் கொண்டு அரை துகிலோடு பற்றி வீங்கி.